Friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி நம்ம ஊற வச்ச பாதாம் பருப்பை சாப்பிட்டு வரதால் நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாமில் வந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம பாதாமை ஊற வச்சு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தினமும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏழு அல்லது எட்டு பாதாமை ஒரு சாதாரண நீரில் ஊற வச்சுட்டு தூங்குங்க. காலையில் எழுந்ததும் அந்த பாதாமை எடுத்து தோலை உரித்து சாப்பிடுங்க. தோல் உரிக்காமல் சாப்பிட வேணாம். தோல் உரிக்காமல் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதாவது செரிமானத்துக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். டெய்லி நீங்கள் இப்படி சாப்பிட்டு வர்றதுனால உங்களுக்கு உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பெண்கள் குழந்தை வாய்ப்பு அதிகரிக்க இந்த பாதாம் நீங்கள் சாப்பிட்லாம். டெய்லியும் ஏழு அல்லது எட்டு மட்டும் போதும் உங்களுக்கு. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பெறும் பாக்கியம் அதிகரிக்கும். பிரசவ காலங்களில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது குழந்தை பிறக்கும் போது தாய் மற்றும் குழந்தைக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு பால் நன்கு ஊற ஆரம்பிக்கும். நீங்கள் பாதாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடல் பருமனாக இருக்கிறவங்க இந்த பாதாம் நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புலாம் குறைஞ்சி உங்களோட உடம்பு வந்து ஸ்லிம்மாக இருக்கும். இது உடல் வளர்ச்சிக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முகப்பொலிவு மற்றும் முக சுருக்கம் நீங்கிறதுக்கு டெய்லியும் நீங்கள் ஏழு அல்லது எட்டு பாதாமை ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். உங்களோட முகம் ரொம்பவும் அழகாக மாறும். இதனால் உங்களோட உண்மை வயது தெரியாமல் போயிடும். நீங்கள் ரொம்ப ஏஜ்டாக தெரிய அவசியம் இருக்காது. உங்கள் ஏஜை விட ரொம்ப கம்மியாக தெரிய ஆரம்பிப்பீங்க. தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாதாமை நன்கு அரைச்சி தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெய் சேர்த்து நீங்கள் முடிக்கு தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் கூந்தல் ரொம்ப அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். பாதாம் பருப்பில் ரிஃபோஃப்ளேவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் மூளை செயல்திறனை அதிகரிக்க ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. புத்தி கூர்மைக்கு உதவியாக இருக்குது. நரம்புகளின் இயக்கத்துக்கு பாதாம் பெரிதும் பயன்படுது. பாதாமில் ஃபோலிக் ஆசிட் அதிக அளவு இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாதாமில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதுனால இது நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். எப்போதுமே இளமையுடன் இருக்கணும்னு விரும்புகிறவங்க டெய்லியும் ஏழு அல்லது எட்டு பாதாமை நீங்கள் தினசரி உணவாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இது உங்களை ரொம்பவும் இளமையாக எப்போதும் வச்சுருக்கோம்.